எங்களை யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் பத்து வருஷமா வந்து ஆட்சியில இருந்த பொழுது மக்களுக்கு எதிரான பாஜக கொண்டு வந்த அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக அது வெற்றி பெறுவதற்கான வாக்களித்த ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்பதுதான் வருத்தமாக இருக்கிறது இந்த பகுதியிலே எப்பொழுதுமே தண்ணீர் என்பது பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று அதை ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய விழாத்தி வரை இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனையை செய் சரி செய்வதற்காக முன்னூற்றி அறுபத்தி மூணு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு தண்ணீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு துவங்கப்பட்டு இன்று அது நிறைவடையக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறது அதே போல திருச்செந்தூர் பகுதி அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவது சாத்தான்குளம் பகுதிகளுக்கு தண்ணீர் இல்லாத அந்த அதிகமாக இல்லாத அந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டப்பட்டு அது முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதலும் அளித்திருக்கக்கூடிய நிலையிலே மிக விரைவிலே அந்த தண்ணீருக்கான திட்டமும் நிறைவேற்றி தரப்படும் அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து அஹ் வின்பாஸ்ட் அஹ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு பதினாறாயிரம் கோடி காண முதலீடுகள் செய்யப்பட்டு இன்று அந்த வேலை அஹ் நடந்து கொண்டிருக்கிறது அந்த வின்ஃபாஸ் நிறுவனமும் முக்கியமாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து இங்க இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தருவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்களிடம் அதே போல இன்னும் பல நிறுவனங்களை விரைவிலே தூத்துக்குடிக்கு கொண்டு வர வேண்டும் முதலீடுகளை கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் அதனால விரைவிலே இந்த தூத்துக்குடி மறுபடியும் ஒரு புகழ் பெற்ற தொழில் நகரமாக மிளகும் என்பதிலே நான் நம்பிக்கையோடு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து கடந்த முறை கொடுத்த அவங்க தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றல குறிப்பாக இல்லைங்க நீட் தேர்வுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஆனால் இன்று கூட வந்து கோர்ட்ல திராவிட முன்னேற்ற கழகம் நீட் தேர்வை எழு எதிர்த்து வழக்காடி கொண்டுதான் இருக்கக்கூடிய சூழலை நாம் அறிவோம் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வந்து ஒன்றியத்தில் உருவாகும் பொழுது நீட் தமிழ்நாட்டிலிருந்து நீட் வந்து விளக்கப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஒன்னே ஒன்று எங்களை யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் பத்து வருஷமா வந்து ஆட்சியில இருந்த பொழுது மக்களுக்கு எதையுமே செய்யாத ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்பதுதான் வருத்தமாக இருக்கிறது மக்களுக்கு எதிரான பாஜக கொண்டு வந்த அத்தனை மசோதாக்களுக்கும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக அது வெற்றி பெறுவதற்கான வாக்களித்த இயக்கம்தான் அதிமுக அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்பதை மக்கள் மறக்க மாட்டார்கள்